வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், நம்மகிட்ட இருக்கிற ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு patta chitta முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. ஆனால் நம்மில் சில பேர் அந்த சொத்தின் உரிமையாளர் இறந்த பிறகும் அந்த patta சிட்டாவில் அவர்களுடைய பெயரை மாற்றாமல் இருக்கிறார்கள். இதனால் பிற்காலத்தில் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகலாம். அதை ஆன்லைன் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல் மூலமாகவோ நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாடு அரசு மாநிலத்தின் அனைத்து நிலங்களுக்குமான தகவல்களை கணினிமயமாக்கியுள்ளது. பொதுமக்கள் இணைய வழியில் அணுகக்கூடிய வகையில் eservice.tn.gov.in என்ற இணையதளத்தில் எந்நேரத்திலும் எங்கிருந்தும் உங்களுடைய நிலத்தின் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பல சிட்டாக்களில் நில உரிமையாளராக இருந்தவர்கள் இறந்துவிட்ட பின் இன்னும் அவர்களுடைய பெயர் நீக்கப்படாமல் உள்ளது. வாரிசு பெயர்களை சேர்க்க வேண்டிய தேவையும் உள்ளதை அரசு உணர்ந்துள்ளது. அந்த வகையில் அவர்களுடைய பெயரை நீக்க என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறதும் அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். உங்கள் ஊருக்கு அருகிலுள்ள இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அல்லது சிட்டிசன்ஸ் போர்ட்டலான eservice.tn.gov.in வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில உரிமையாளராக இருந்தவரின் இறப்புச் சான்றிதழ், அவர்களுடைய வாரிசுகள் இருப்பின் அவர்களுக்குண்டான வாரிசு சான்றிதழ் தாலுகா அலுவலகத்திலிருந்து பெற்றிருக்க வேண்டும். மற்ற வாரிசுகள் எவரேனும் இறந்திருந்தால் அவருடைய இறப்புச் சான்றிதழ், patta மாறுதல் கோரும் நிலத்துக்குண்டான வில்லங்கச் சான்றிதழ், பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள், ஒருவேளை அது பாக பிரிவினையாகவோ உயில் சாசனமாகவோ தான செட்டில்மெண்டாகவோ இருந்தால் அதனுடைய ஆவண நகல், ஒருவேளை கிரயம் பெற்றவர்கள் விண்ணப்பித்தால் மேலுள்ள ஆவணங்களுடன் கிரைய ஆவண நகல் தேவை. நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் விண்ணப்பிப்பின் உரிமை தீர்ப்பு நகல் பயன்கள், சட்டப்பூர்வ உரிமையாளராக வாரிசின் பெயர் சேர்க்கப்படும், நில உரிமை தெளிவாக நிரூபிக்கப்படும், எதிர்கால சந்தா விற்பனை மற்றும் வங்கி கடன்களில் சிக்கல் ஏற்படாது. இவ்வாறு செய்யப்படின் உங்களுடைய ஆவணம் உங்கள் பெயருக்கு மாற்றப்படும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இறந்தவரின் பெயரை பட்டாவிலிருந்து நீக்கி புதிய பெயரை வாரிசுதாரரின் பெயரை சேர்க்க என்னென்ன ஆவணங்கள் தேவை, எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.